இனவாதம். எது இனவாதம்? மதகுருவா? இதில் யார் மதகுரு?
அனைத்து தமிழர்களுக்கும் ஓரளவு சிங்களம் தெரியும். ஆனால் அனைத்து சிங்களவர்களுக்கும் தெரியுமா என்பது ஒரு கேள்விக்குறி. நாம போகும்போது ආයුබෝවන් என்பதை விட සුබ උදෑසන වේවා, සුබ සන්ධ්‍යා වේවාண்டக்க එසේම වේවා சுவாமி என்கின்ற பண்பை நாங்கள் பார்க்கின்றோம். குட் மார்னிங் என்றதை விட அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும் போது நாங்கள் பார்ப்போம். இந்த இதய உறவு வந்து சமயங்களினூடாக வரணும், மற்ற மொழிகளினூடாக வரும். மொழி எப்ப வெறியாகுதோ, சமயம் மதமாகி வெறியாகுதோ, அப்ப இந்த நல்லிணக்கம் நம்மை விட்டு அகன்று போகும். ஆகவே இந்த நிகழ்வினூடாக ஒரு உண்மை என்னென்றால், இந்து சமயத்தில் இருக்கின்ற பெரியார்கள், சமய குருமார்கள், அதுபோல பௌத்த, இஸ்லாமிய, கிறிஸ்தவ குருமார்கள், நாங்கள் எல்லாரும் 4 பேரும் ஒன்றுபட வேண்டும். என்றால் இலங்கையை பொறுத்தவரை ஒரு விஷயம், இலங்கை ஒரு பெரிய வீடு. இந்த வீட்டுக்கு 4 தூண்கள் போல இஸ்லாம், கிறிஸ்தவம், பௌத்தம், இந்து.
எவ்வளவு ஒரு கொடிய பாவத்தை செய்தவராக இருந்தாலும் ஜீவ காருண்யத்தோடு நடந்த அந்த அன்போடு நடந்த காரணத்தினால் அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்கியதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே பௌத்தர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் பொதுவாக அருளாக அனுப்பப்பட்டார் என்பதாக அல்லாஹ்வே குர்ஆனிலே சொல்லியிருக்கிறார். இதே போன்று ஏராளமான முறையிலே பல பரிணாமங்களிலே சாமி அவர்கள் சொன்னதை போன்று கணவன் மனைவிக்கு எவ்வாறு அன்பு செலுத்த வேண்டும், மனைவி கணவனுக்கு எவ்வாறு, ஆசிரியர் மாணவனுக்கு, குழந்தைகளுக்கு, இப்படி இந்த அன்பை எவ்வளவு அதிகமாக செலுத்த வேண்டும் இதனுடைய மகத்துவத்தை பற்றி அல் குர்ஆன் ஹதீஸில் மிக தெளிவாக வந்திருக்கிறது.
හැම හුත්තික පුතෙකුටම කියන්නේ, ටික පුතෙකුටම කියන්නේ, හැම හුත්තික පුතෙකුටම කියන්නේ පලයවකෝ ගිහින් නඩු දාපියවකෝ. අර සිරිපාදේ කපනවා. පර 70 තොපි කොටි, තොපි කොටිමයි, තොපි කොටිමයි. සිංහලයට එදා වෙඩි තිබ්බා, අද ගහනවා. ඇයි? මේ බල්ලා තමයි දිගින් දිගටම නඩු දැම්මේ. තෝ ග්‍රාම සේවකයා දැනගන්න. තෝ දෙමළෙක්. තෝ සිංහලයට දිගින් දිගටම නඩු දාන එක නවත්තපියා. තොට හොඳින් කියන්නේ එක සිංහලයෙක් එක ඉඩමකින් හෙල්ලුවොත් තම්බියාගේ අධිකරණෙත් ඉවරයි, දෙමළගේ අධිකරණෙත් ඉවරයි. තෝ හොඳට මතක තියාගනින්. තෝගේ හොම්බ තලනවා මං දැන්. තෝගේ හොම්බ තලනවා මං දැන්. මම ඉවසන්නේ මොකුත් නෙවෙයි. මේ කෝට් එක හින්දා. ඒක මතක තියාගනින්. පරයා.
අපේ හාමුදුරුවනේ. එපා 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 අපේ හාමුදුරුවනේ.
තෝගේ අම්මගේ ඉඩම්ද? තෝගේ අප්පගේ ඉඩම්ද? යකෝ අහිංසක ඉන්න වද දෙන්න එපා. තොපි කොටි වෙලා වෙඩි තිබ්බා. ඒක අපි ඉවසුවා. ඒක අපි ඉවසුවා. පකයලා තවත් ඇඟිලි ගහන්න හැදුවත්, තවත් ඇඟිලි ගහන්න හැදුවත් හැම හුත්තික පුතෙකුටම කියන්නේ.
தமிழர்களா முஸ்லிம்களா இனவாதத்தை தூண்டுபவர்கள்? மதகுருவா? இதில் யார் மதகுரு? என்ன நடக்கின்றது? இனவாதம் எங்கே இருக்கிறது?